நீங்கள் மூங்கில் அசைகிற சத்தத்தை கேட்டிருக்கிறீர்களா நண்பர்களே? எங்காவது எங்காவது ஒரு மூங்கில் புதர் இருக்கும் என்றால், அல்லது மூங்கில் புதர் இருக்கிற ஒரு தஞ்சாவூர் பகுதியை போன்ற ஒரு பகுதியில் ஒரு இரவில் நீங்கள் ஒரு அறையிலே உறங்குவீர்கள் என்றால் மூங்கில் அசைகிற சத்தத்தை கேளுங்கள். வளைந்து முதிர்ந்த ஒரு மூங்கில் தன்னுடைய பக்கத்து மூங்கிலிருந்து விலகி அசைகிற சத்தம் ஒரு சிறு மென்மையான கிரக் என்கிற சத்தத்தோடு ஒரு கதவு திறக்கிறது போல ஒரு ஒலியை உண்டாக்கும். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம் அந்த கதவு திறக்கிற ஓசையை நீங்கள் மூங்கிலிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் சொல்வேன். நீங்கள் வளையுங்கள் அல்லது காற்றிலே அசையுங்கள், அதையெல்லாம் மீறி நீங்கள் ஒன்று செய்ய வேண்டியது இருக்கிறது. நீங்களெல்லாம் உங்களை சரியான இடங்களில் சரியான எண்ணிக்கையில் துளையிட்டு கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். எந்த மூங்கிலும் சரியாக துளையிடப்படவில்லை எனில், சரியான எண்ணிக்கையில் துளையிடப்பட வேண்டிய ஒருபோதும் ஒருபோதும் அது புல்லாங்குழல் ஆக முடியாது என்று நான் நினைக்கின்றேன்.